வந்துட்டாங்க.
சென்னை கடை ஓப்பனிங் முடித்து விட்டு வந்தாச்சு. பொறுங்கடா, ஏன்டா?
அடே, மேக்கப் செட் வாங்குறாங்க.
காமிங்க.
தர, தர, தர.
பச்சை கலரு.
வீட்டை குப்பையாக்கி போட்டு வச்சுருக்கடா. ட்ரெஸ் தயாரிக்கிறேன்.
இவங்க அப்பாவுக்கு எட்டி பிடி. இவங்க அப்பாவுக்கு எட்டி பிடிங்க. மாமா, இங்க பாரு. மாமா, இங்க பாரு. எனக்கு பாரு.
அவன் எதையுமே நினைக்கல.
ஏய், எனக்கு.
அவனுக்கு கிடைச்சிருச்சு.
ஏய், இங்க பாரு மாமா. மாமா, இங்க பாரு. இங்க பாரு மாமா.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்குனால ரெண்டுக்கு மேக்கப் செட்டு, ஆம்பளை பிள்ளைகளுக்கு ரிமோட் காரு.
நானும் தான் பொம்பளை பிள்ளை எனக்கே.
நீ பொம்பளை பிள்ளை இல்ல, ஆண்டி. அவனா? ஆண்டி.
ஓப்பன் எப்படி பண்றது?
அந்த காரு.
ஓப்பன் எப்படி பண்றது?
இங்கிட்டு வாங்க.
இது வந்து
இங்க வா.
ஏய், லைட் எரியுது. ஏய், ஏய், இந்த கார்ல லைட் எரியும். லைட் எரியும். கொடுங்க, நான் ஓட்டுறேன்.
அடே, அவனை இப்படி வர.
1, 2, 3. அமுக்கு ரெண்டு. எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்தியா? அப்ப உங்க ஒய்ஃபுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? எப்படி சமாளிப்பீங்க?
இந்த ஒய்ஃபுக்கு வாங்கிட்டு வந்தது. ஆகாட்டியா?
சரி சரி.
ஆகாட்டு. இது ஒரு பொம்மை ஒண்ணு இருக்குமா, வாயில ஒண்ணு. இது அழுகு. ஆன்னு.
மேக்கப் பண்ணு.
யாரு மேக்கப் பண்ணு? அடே, அடே, மேக்கப் பண்ண. என்னது இது? Cinema, cinema.
பொம்பளை பிள்ளை ஆசைப்படுமா?
பொம்மை பிள்ளை ஆடிதான் இருக்கு.
அதெல்லாம் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளை.
அது பொம்பளை.
நான் ஒண்ணு காமிக்க வாங்க. நான் ஒண்ணு காமிக்க வாங்க.
நட்பு அனுப்பிட்டியாடா?
அது நல்லா நல்லா இருந்தா கீழே போனா தரும்.
இதுக்கு மேல நல்லா இருந்தா இங்க இருந்து நீங்க வாங்க போகிறோம்.
கண்ணு முடியல. கண்ணுக்கு.
மேல போகணும்.
அவளுக்கு தெரியுதாக்குண்டா இது எல்லாத்துக்கும் போறது.
அவளுக்கு தெரியாது பொம்பளை பிள்ளைக்கு எது எது எங்கெங்க போடுறதுன்னு.
டேய், இங்கே பாரு, பட்டா.
அப்பயே கண்டுபிடிச்ச மாமா. அதே தான் உங்க பெரியப்பா கார வாங்கிட்டு வந்திருக்காரு. மச்சான், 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 இப்படிலாம் அநியாயம் பண்ணாதீங்க மச்சான். ஏய், கையில கொண்டா, இங்க கொண்டா, இங்க கொண்டா, இங்க கொண்டா, ஒரு நிமிஷம் கொண்டா. இது கொண்டா, மாமா தரேன். அட மாமா தரேன், கொண்டாடா.
ரெண்டுக்கு ஒரே
ஒரே ரிமோட்டா.
மேக்கப் பண்ணிட்டாளா?
ஆமா, ரெண்டும் ஒண்ணு.
இங்க கொண்டா, இங்க கொண்டா. இரு, இரு.
பாத்துக்கோங்க, எங்க குட்டீஸ்களுக்கு இதுலதான் சந்தோஷம் இருக்கு. ஆளுக்கு ஒரு காரு. அவர் ஒவ்வொரு கடை தெருவுல போயிட்டு வந்த உடனே ஏதாவது வாங்கிட்டு வரணும். இல்ல அன்னைக்கு கலவரம் தான்.
ஏய், இது என்னது? ஏய், கையறா, இங்க இருடா.
ஏய்,
ஏய், கண்ட்ரோல் பண்றா. டேய், ஒரு கண்ட்ரோல பாரு.
இதெல்லாம் தலையில விடு சட்டுன்னு.
அவங்க மேக்கப் பண்றவங்க எல்லாரும் மேல ஏறி உட்கார்ந்து மேக்கப் பண்ணுவாங்க.
ஹலோ,
போனா அவங்க மேல ஏறி பண்ணுவாங்க.
அதான் இந்த வருத்தம் என்னது?
இது காது வலி இருக்கா?
கண்ணு முடியே இருக்கணும். கருத்து கண்ணாதான் இருக்கும்.
ஏன்டா சும்மா இருடா. அவனே அலங்கலப்படுத்துறானே, நீ வேற.
மதராசனி.